தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் இருபத்தி மூன்றாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த இருபத்தி மூன்றாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் பற்றற்ற நிலையிலிருந்து எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி வருகின்றார், அன்பு செய்து வருகின்றார், ஒன்றிணைத்து வருகின்றார். எங்கள் எல்லோரையும் தம்மோடு இணைத்து தம்முடைய மகிழ்ச்சியிலும் தன்னுடைய அமைதியிலும் தம்முடைய ஆறுதலிலும் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இன்றைய முதலாவது வாசகத்திலே சாலமோனின் ஞான நூலிலிருந்து ஒன்பதாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லப்படுகின்றது. கடவுளின் திட்டத்தை அறிபவர் யார்? ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார்? நிலையற்ற மனிதரின் எண்ணங்கள் பயனற்றவை, நம்முடைய திட்டங்கள் தவறக்கூடியவை, அழிவுக்குரிய உடல் ஆன்மாவை கீழ் நோக்கி அழுத்துகின்றது. நாங்கள் போடுகின்ற திட்டங்கள் எல்லாம் நிரந்தரமற்றவை. நிலையற்ற மனிதர்களுடைய திட்டங்கள் எல்லாம் நிலையற்ற நிலையற்றவையாகவே இருக்கின்றது. ஆகவேதான் இறைவனுடைய திட்டம் ஒன்றே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றது. இறைவனுடைய திட்டம் ஒன்றே எங்களை வாழ வைக்கின்றது. இறைவனுடைய திட்டத்தை அறிந்து கொள்வது எப்படி என்று பலர் நினைக்கலாம், பலர் கேட்கலாம். ஆண்டவர் தூய ஆவியானவரோடு கூடிய ஞானத்தை எங்களுக்கு கடவுள் கொடுத்திருக்கின்றார். அந்த இறை ஞானத்தின் மூலமாக நாங்கள் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து அவருடைய திட்டத்திற்கு ஏற்ப நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியும். இதனை நாங்கள் மனதில் இருத்தி சிந்திக்க வேண்டும். தூய ஆவியானவரோடு கூடிய ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆண்டவரோடு நெருங்கிய உறவு கொண்ட சப உறவோடு நாங்கள் வாழ வேண்டும். மிகவும் ஆழமான சப வாழ்வோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். இறைவனோடு சபத்தின் மூலமாக நீண்ட நேரம் அவரோடு ஒன்றித்திருக்க வேண்டும். அவரோடு சபத்தின் மூலமாக எங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய உறவை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இறை ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு இறைவனுடைய திட்டம் என்பதை என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து தெளிந்து நாங்கள் ஆண்டவருடைய திட்டத்திற்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வர வேண்டும். ஒரு முறை ஒரு பெண் கனவு காண்கின்றாள். அந்த கனவிலே ஆண்டவர் ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். அங்கே நிறைய பழங்கள், அங்கே அந்த கடையிலே அந்த பெண்ணும் அங்கே அந்த பழக்கடைக்கு செல்கின்ற பொழுது அங்கே ஆண்டவர் அமர்ந்திருக்கிறார். ஆண்டவர் அமர்ந்திருக்கின்ற பொழுது அங்கே ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் விரும்பியவைகளை என்னிடம் கேளுங்கள், உங்களுக்கு மனதிற்கு இதமான வேண்டுதல்களை என்னிடம் கேளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆனால் அந்த பெண் கேட்கின்றாள், என்னுடைய வாழ்வை நான் அலங்கரித்துக் கொள்ள எனக்கு அன்பு வேண்டும், அமைதி வேண்டும், ஆறுதல் வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், ஒற்றுமை வேண்டும் என்று கேட்கின்றார். ஆண்டவர் சொல்லுகின்றார், ஆம், அனைத்தையும் என்னிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அந்த பெண் ஆண்டவரிடம் கேட்கின்றாள், பழங்களை நான் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், பழங்கள் விற்பனைக்கு அல்ல, விதைகள் தான் விற்பனைக்கு உண்டு. ஆகவேதான் இறைவனுடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கின்ற பொழுது அந்த விதைகளாகிய விதைக்கப்படுகின்ற அந்த வார்த்தைகள் எங்களுக்குள் ஐம்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் பல மடங்காக விருட்சம் பெற்று வளரக்கூடியதாக இருக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். இன்றைய இந்த நாளிலே நற்செய்தியின் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்றார், என்னிடம் வருபவர் தம் தாய் தந்தை மனைவி பிள்ளைகள் சகோதர சகோதரிகள் ஆகியோரையும் ஏன் தம் உயிரையுமே என்னை விட மேலாக கருதினால் அவரின் சீடராய் இருக்க முடியாது. தம் சிலுவையை சுமக்காமல் என் பின் வருபவர் எனக்கு சீடராய் இருக்க முடியாது. மீண்டும் ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களுள் தம் உடமையெல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. என்னுடைய நாளாந்த வாழ்க்கையிலே நாங்கள் இறைவனை பற்றி பிடிக்க வேண்டுமாக இருந்தால், இறைவனுடைய அன்பில் வளர வேண்டுமாக இருந்தால், இறை உறவில் வளர வேண்டுமாக இருந்தால், இறைவனுக்குரியவற்றோடு எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நாங்கள் தொடர வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே அளவுக்கு அதிகமான ஆசைகள், மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, சொத்து ஆசை, பண ஆசை, ஆட்சி அதிகாரம் வேண்டுமென்ற ஆசை, இவ்வாறான ஆசைகளுக்குள் எங்களை நாங்கள் இட்டுச் சென்று கொண்டிருக்கின்றோம். எங்களை நாங்கள் இட்டுச் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவனுடைய விருப்பம் என்ன? இறைவனுக்குரிய விருப்பத்தோடு நாங்கள் வாழ வேண்டும். இறைவன் விரும்புபவற்றை நாங்கள் தேடி ஓடிச் செல்ல வேண்டும். இறைவனுக்கு ஏற்றவைகளோடு நாங்கள் வாழ வேண்டும் என்ற ஆசையை நாங்கள் விட்டுவிடுகின்றோம். அந்த ஆசையில் இருந்து நாங்கள் விலகி போகின்றோம். ஏன்? மனித பலவீனம் எங்களை நசுக்கி பார்க்கின்றது.
மனித பலவீனம் எங்களுக்கு ஆசைகளை ஊட்டுகின்றது. அந்த ஆசைகளுக்கு ஏற்பத்தான் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பற்றற்ற நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவனை நாங்கள் பற்றி பிடிக்கின்ற பொழுது, இறைவனோடு வாழ துடிக்கின்ற பொழுது, இறை அன்பிலே நான் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்னுடைய என்று நாங்கள் என்னுடைய உள்ளம் ஆசை கொள்ளுகின்ற பொழுது, நான் இறைவனுக்கு ஏற்றவைகளோடு இறைவனுடைய பாதையிலே நான் பயணமாக வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய சீடத்துவத்திலே நானும் பங்கு கொள்ள முடியும். ஆண்டவருடைய சீடத்துவத்திலே நானும் வளர முடியும். ஆண்டவருடைய சீடத்துவத்திலே நானும் ஒரு பங்காளியாக மாற முடியும். ஆகவேதான் இறை இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, எனக்கு இறைவன் வேண்டுமா? இறைவனுக்குரியவற்றை தேடுங்கள், இறைவனுக்குரியவற்றை நாடுங்கள், இறைவன் விரும்புபவற்றோடு உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள். அப்பொழுது எங்களுடைய வாழ்க்கை இறைவனுடைய சீடத்துவத்திலே பங்கு கொள்ளும் வாழ்க்கையாக மாற்றம் அடைகின்றது. ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்போம். ஆண்டவரால் விதைக்கப்படுகின்ற விதைகள் எல்லாம் இறைவனுடைய திட்டமாக மாற வேண்டும். தூய ஆவியானவர் மூலமாக எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இறை ஞானத்தின் மூலமாக நாங்களுடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். நம்முடைய உள்ளம் துடிக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கிய பாதையிலே, ஆண்டவரை தேடுகின்ற பாதையிலே, ஆண்டவரை அனுபவிக்கின்ற பாதையிலே உடைய உள்ளமெல்லாம் துடிக்க வேண்டும். ஆகவேதான் ஒரு பற்றற்ற நிலையை நாங்கள் விட்டுவிட்டு ஆண்டவரோடு நாங்கள் பற்றுள்ளவர்களாக, ஆண்டவரை பற்றி பிடித்தவர்களாக, ஆண்டவருடைய வழியிலே நாங்கள் செல்பவர்களாக நாங்கள் மாற்றம் அடைவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பாதையில் செல்ல நாங்கள் ஆயத்தமாகவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.